என்ன இலக்கடைக்கார ஜாக்கெட் தச்சுட்டீங்களா?
இலக்கடைக்கார ஜாக்கெட் தைச்சிட்டேன். அவங்க வந்து வாங்கிக்க சொன்னாங்க.
ஃபோன் போட்டு
வந்து வாங்கிக்கிட்டாங்க.
அது நான் வரவும் எனக்கு சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
நான் இங்கே வரலன்னு சொன்னாங்க.
இல்ல, ஜாக்கெட் தச்சா அது வாங்கிட்டு போயிருக்கீங்க. ஃபோன் ஃபோனில் போட போறியா?
ம், போட்டுட்டு தான் இருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
வேலை முடிச்சுட்டு
வேலை முடிச்சு நான் பாத்திரம்
அதைத்தான் நான் கேட்குறேன்.
பிரியாணி பண்ற மாதிரி இருக்கு. லைவ் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட லெகின்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது கலர் லெகின்ஸ் இருக்குது. ஒரு லெகினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வருது. நூற்றி எண்பது ரூபா ஒரு லெக்கினோட ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் வே லைக்ரா லெக்கின் தான். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மூணு வருஷம் யூஸ் பண்ணிங்கன்னா கூட அந்த என்ன சொல்கிறது, குருணை குருணையாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எதுவுமே வரவே வராது. பாருங்க, நாற்பது கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த காஃபி ப்ரௌன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஒரு காஃபி ப்ரௌன் கலர் லெக்கின். இது குவாலிட்டி உண்மையாலுமே ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டி தாங்க. ஒரு லெக்கின் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து வெளியே போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து டூ ஃபிஃப்டி இல்லாமல் இந்த லெக்கின்ஸ் வந்து நீங்கள் வாங்க முடியாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் தான். நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறதுனா ஹோல்சேலாக வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாக வாங்குறதுனாலும் ரீட்டெயிலாக வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரேட் கம்மியாக தாங்க வரும். குறைஞ்சது மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காச்சும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கனகாம்பர கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து ஒரு கனகாம்பர கலர். கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட எல்லா கலருமே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் கலர் சார்ட் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். உங்களுக்கு நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் வந்து நாங்கள் அமுச்சு விட்ருவோம். நான் நம்பர் கொடுத்தோன்னா நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா இது ஒரு அழகான கனகாம்பர கலருங்க. இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட் லெக்கின் இருக்குது, ஃபுல் லென்த் லெக்கின் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோல்டு கலர் சில்வர் கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லா லெக்கினும் நம்மக்கிட்ட அவைலபிள் தாங்க. பட்டியாலா ஃபேண்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. பட்டியாலா ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பிங்க் கலர் லெக்கினுங்க. இந்த ராணி ரோஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ராணி ரோஸ் கலர் லெக்கின் இது. உண்மையாலுமே இதோட அவுட்ஃபிட் வந்து ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. பேக்கில் இருந்துச்சா அங்கே வச்சிரு. ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போனேன். அங்கே வச்சுட்டு போமா, எடுத்துக்கிறேன். பாருங்க, இது வந்து ஒரு பிங்க் கலர் லெக்கினுங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு lemon yellow colour, lemon yellow colour legging. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L size, X L size, double X L size இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா எஸ் சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு பாப்பாங்களுக்கெல்லாம் எஸ் சைஸ் தேவைப்படும் இல்லையா, அதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு லெமன் எல்லோ கலர். இது பாருங்கள், கலர் உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெகந்தி பிங்க்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு மெகந்தி பிங்க் கலர் லெக்கின்னு. இங்கே பாருங்க, இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஆங்கிள் ஃபிட் லெக்கின் தான். உங்களுக்கு ஃபுல் லென்த் வேணும்னாலும் இதே சேம் கலரில் ஃபுல் லென்த்தும் இருக்குது. பட்டியாலா வேணும்னாலும் பட்டியாலாவும் இருக்குது. பட்டியாலா ஃபேண்ட் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிங்க, நூற்றி எண்பது ரூபா இதோட ப்ரைஸு. இதோட கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் வரும். இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். Four way lycra legging, ankle fit. இது ஃபுல் லென்த்து ஆங்கிள் ஃபிட்டு ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் இது. அது போக கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. நீங்கள் நாலு அஞ்சு அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு கம்மியாக தான் வரும், உங்களுக்கும் லாபமாக இருக்கும் வாங்குறதுல. இது பார்த்திங்கன்னா இது வந்து லைட் கிரே கலர், கிரே கலர்லேயே ரெண்டு ஷேடு அந்த மாதிரியெல்லாம் வரும். அடுத்து இது பார்த்திங்கன்னா சந்தன கலர் லெக்கின். சந்தன கலர் இருக்கும் இல்லையா, ஆஃப் ஒயிட் கிடையாது, சாண்டில் கலர் இது. இது பாருங்க, இந்த கலர் ரொம்பவுமே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இது வந்து ஆரஞ்சு கலர். இப்போ காமிக்கிறது எல்லாமே ஆங்கிள் ஃபிட்டு தாங்க. உங்களுக்கு ஃபுல் லென்த்து ஆங்கிள் ஃபிட்டு ரெண்டுமே சேம் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இது வந்து ஆரஞ்சு கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து baby pink, baby pink colour வருது இல்லைங்களா? இது வந்து பேபி பிங்க் கலர் லெகின் தான் இது. பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர். இது கலர் உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா கலருமே கிடைக்கும். பாருங்க, இது வந்து ஒரு க்ரீன் கலர். இது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, இது என்ன கலர்னா இது ஒரு மாதிரி ஆனியன் பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆனியன் பிங்க் இது. ஆனியன் பிங்க்ல வந்து ரொம்ப லைட் கலர் ஷேடு இது. பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராமர் ப்ளூ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ராமர் ப்ளூ கலர் இது. பாருங்க, இது வந்து மேலே வந்து உங்களுக்கு வந்து பெல்ட் டைப்ல தான் கொடுத்துருக்கோம். இது வந்து மேலே வந்து பெல்ட் தான் இது. உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டில் எடுத்தாலும் பெல்ட் தான் வரும், ஃபுல் லென்த்தில் எடுத்தாலும் பெல்ட்டு தான் வரும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பெல்ட்டு தான் கேட்குறாங்க. இதுதான் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குங்கும கலர் மாதிரிங்க. இது ஒரு கலர் தான். இது ஒரு ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் இது ஒரு குங்கும கலருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் இது. பாருங்க, நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளதுல வந்து நிறைய லெக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். பட்டியாலா ஃபேண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நம்ம கம்பெனியில் வந்து லெக்கின்ஸ் தைக்கிறவது வீடியோ உங்களுக்கு கம்பெனி எல்லாமே வந்து நான் காமிக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் தான். இது வந்து வெளியே வந்து நம்ம எங்கேயுமே வாங்கலை, இது நம்மளே தான் தைக்கிறோம் நம்ம. அதனால தான் உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம ரீட்டெயிலாக கொடுக்குறோம். ஹோல்சேலாக வேணும்னாலும் நீங்கள் ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். இன்னுமே ப்ரைஸ் கம்மியாக தான் வரும். ஆனால் மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா தான் ஹோல்சேல் ப்ரைஸ் கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா bottle green, bottle green colour சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பாட்டில் க்ரீன் கலரு. பாருங்கள், இந்த கலர்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். லெக்கினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் தான். இது கண்டிப்பாக ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த லெக்கினோட ப்ரைஸ் இது. ஆனால் நம்ம வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணுறதுனால தாங்க உங்களுக்கு இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா இது உண்மையாலுமே ரொம்ப அழகான ஒரு பீட்ரூட் கலர் இது. இங்கே பாருங்கள், இது நல்ல ஒரு செம்மையான கலருங்க இது. பாருங்கள், நல்ல ஒரு பீட்ரூட் கலர் இது. உண்மையாலுமே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு கலருங்க. நார்மலாக நம்ம போடுவோம் இல்லையா, கோல்டுலேயே ரெண்டு மூணு ஷேடு இருக்கும். இது ஒரு ஷேடான ஒரு கோல்டு கலர் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளூ கலருங்க. ஃபஸ்ட்டு காமிச்ச ராமர் ப்ளூலே டார்க் கலரு. இது வந்து ஒரு லைட் கலருங்க. இது இங்கே பாருங்க. இப்போ நம்ம எல்லாருமே லெகின்ஸ் தான் நம்ம அதிக பேர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. லெகின்ஸ் வந்து வெளியே வாங்கும்போது ஒரு லெகின் வாங்கும்போது டூ ஃபிஃப்டி ஆகும். நாலு லெகின் வாங்கும்போது ஆயிரம் ரூபா வரும் இல்லையா. நீங்கள் ஆறு லெகின் வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்தே ஒரு ஆயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி தான் வருங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து உண்மையாலுமே ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதில் குறை சொல்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே வராது. பாருங்கள், உங்களுக்கு வேணால் நீங்கள் ஒரு பீஸ் வாங்கி ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு நீங்கள் நிறைய வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது ஒரு கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து இங்க் ப்ளூ கலர். இது வந்து இங்க் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த இங்க் ப்ளூ கலர் இது. ஓகேங்களா? இந்த கலர் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணலாம் இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு மஸ்டர்ட் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர் இது. பாருங்க, வெந்தய கலருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு வெந்தய கலர் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரௌன் கலர் லெக்கின் இது. பாருங்க, இது வந்து ஒரு ப்ரௌன் கலர். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து என்ன சொல்றது, பிளாக்குன்னு சொல்லுவோம். பிளாக்லேயே வந்து இந்த கிரே கலர்ல ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்த்தீங்களா. டார்க் கிரே பார்த்தா சட்டுன்னு பார்த்தா பிளாக் மாதிரியே தெரியும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டார்க் கிரே கலரு. இது வந்து பிளாக் கிடையாது. பாருங்க, இந்த கலர் எல்லாம் கூட நம்மக்கிட்ட இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதுவே அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மஸ்டர்ட் கலர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுவே வந்து இது வந்து டார்க் கலர் இது. ஒவ்வொரு கலர்லேயும் வந்து மூணு நாலு ஷேட் அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ரொம்ப டார்க் கலர் இது. இது பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர் அப்படி சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி ப்ளூ ஷேடில் இருக்கும் பார்த்தீங்களா, அது. இது வந்து ரொம்ப லைட் கலரு. பாருங்க, இதுதான் அதோட ஒரிஜினல் கலர். இப்படி தான் இருக்கும். இன்னும் இன்னை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நகாப்பழ கலர். நகாப்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, சேம் அதே நகாப்பழ கலர் தான். இந்த பாருங்க, ஷேடு தெரியும்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். ப்ளூனா ஒரு க்ரீன் ஷேடில் இருக்கும்ல, ராமர் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு க்ரீன் ஷேடு இது. ஹாய்ங்க ரம்யா ஹரி, ஹாய் சிஸ்டர். இந்தாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ராமர் க்ரீன் கலர் இது. இதுவுமே உண்மையாலுமே அழகா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. ம் நூற்றி எண்பது. ம் இன்னும் ஷாப்பில் தான் இருக்கீங்களா? லைவ் போயிட்டு, லைவ் லைவ் போயிட்டு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர் லெக்கினுங்க இது. இன்னும் ஷாப்பில் தான் இருக்கீங்களா? ஆமாங்க, இன்னும் ஷாப்பில் தான் இருக்கேன். உங்கள் லைவுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. நானே லைவுக்கு வந்து ரொம்ப நாளாயிடுச்சுங்க. லைவுக்கு வந்தால் வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட் எல்லாம் பண்ணுறாங்களா, அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கா, அதனாலே லைவுக்கு வந்து வர்றதில்லை நான். சரி, இன்றைக்கி நம்ம இந்த லெக்கின்ஸ் எல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லைவுக்கு வந்தேன். லாஸ்ட்டாக லைவுக்கு வந்தால் ஒவ்வொருத்தருங்க வந்து நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தங்க வந்து கொஞ்சம் பேடாக பேசும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலே பயந்துக்கிட்டே லைவுக்கு வர்றதில்லை நான். இது பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர், கிளி பச்சை கலர் லெக்கின் இது. நீங்கள் ஷாப் அன்றைக்கி ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்ன சிஸ்டர் தானே, ஷாப் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? பாருங்க, இது வந்து ஒரு அழகான ஒரு நேவி கலர். இது வந்து கரெக்டான நேவின்னு சொல்லுவாங்கள்ல, லைட் நேவியும் இல்லாமல் டார்க்காகவும் இல்லாமல் இது வந்து ஒரு நல்ல ஒரு நேவி கலர் லெக்கின் இது. இந்தாங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு இங்க் ப்ளூ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இது ஒரு ஷேடுங்க. அது கொஞ்சம் எங்க அந்த ஷேடு இந்தாங்க, இது காமிச்சு பார்த்தீங்களா, இது வந்து அந்த பெப்சி ப்ளூ ஷேடு, இது வந்து இங்க் ப்ளூ ஷேடு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷேடு அந்த மாதிரி தான் வரும். பாருங்க, இது வந்து ஒரு இங்க் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த இங்க் ப்ளூ தான் இது. இந்தாங்க, இது வந்து எல்லோவில் இதோட நாலாவது ஷேடு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷேடு, இங்கே பாருங்க இது ஒரு ஷேடு, இங்கே பாருங்க இது ஒரு ஷேடு, இந்த பாருங்க இது ஒரு ஷேடு. மொத்தம் பார்த்தீங்களா நாலு ஷேடு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஷேடு இருக்குது பார்த்தீங்களா. இது போக நம்ம கோல்டு டார்க்கு லைட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பிளாக் கலர் இருக்கும் இல்லையா, இது வந்து பிளாக் கலர் லெகின்னு.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டு தாங்க. ஆனால் இது வந்து டார்க் ரெட்டு. அந்த பீட்ரூட் கலர் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து பீட்ரூட் கலரு. இது வந்து ரெட்டு. ரெட்டுலேயே வந்து டார்க் ரெட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டார்க் ரெட் இது. டார்க் ரெட் இது. நாங்கள் ஆல்ரெடி ஒரு கிரே கலர் உங்களுக்கு மூணு கிரே காமிச்சிருப்பேன். நாங்கள் இது ஒரு கிரே ஷேடு தான். இது வந்து ரொம்ப டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் லைட் கலர் கிரே இது. பாருங்க, இது இதில் என்ன இருக்கோ அதே சேம் கலர் அப்படியே தான் இருக்குது. எஸ் சிஸ்டர், இந்தாங்க. இது வந்து ஒரு ரெட் கலர். இதுதான் வந்து பியூர் ரெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஒரு ரெட்டு. ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஓகேம்மா. எப்படிம்மா போகுது ஷாப்பெல்லாம்? பரவாயில்லையா? எவ்வளோ நாள் ஆச்சு ஓப்பன் பண்ணி? இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலரு. ஓகேங்களா? இது வந்து ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலர். இது வந்து ஆஃப் ஒயிட் கலர் லெக்கின்னு. ஃபஸ்ட்டு காமிச்சது சந்தன கலரு. இது வந்து ஆஃப் ஒயிட் கலரு. ஒயிட் வந்து இல்லை, ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது வந்து கோல்டு கலர். ஆல்ரெடி ஒரு கோல்டு காமிச்சேன் உங்ககிட்ட. இந்தா பாருங்க, ஆல்ரெடி இது ஒரு கோல்டு காமிச்சிருக்கேன் இல்லையா. இது வந்து பாருங்க, இது ஒரு ஷேடு, இது ஒரு ஷேடு. இது வந்து டார்க்கு, இது வந்து லைட்டு. ஓகேங்களா? இதுலேயே ரெண்டு ஷேடு இருக்குது கோல்டுலேயே. பாருங்க, இது வந்து பொடிக்கல். மொத்தம் நம்ம கிட்ட முப்பத்தி ஒம்பது கலர் லெகின் இருக்குங்க. உங்களுக்கு லெகின்ஸ் ஹோல்சேலாக தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ரீட்டெயிலாக தே தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ரீட்டெயிலாக வாங்கும்போது ஒரு பீஸ் வாங்குனீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. வெளியே வாங்குனீங்கன்னா டூ ஃபிஃப்டி கம்மி இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஃபோர் வே லைக்ரா லெகின் உங்களுக்கு வந்து கிடைக்காது. நூற்றி எண்பது ரூபாங்கும் போது கொரியர் சார்ஜ் எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நாற்பது ரூபா வாங்குவாங்களா இருக்கும். அப்போ நூற்றி எண்பது இரநூத்தி இருபது ரூபாலேருந்து இரநூத்தி முப்பது ரூபா வரும். சில டைம் ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்குவாங்க, சில டைம் நாற்பது ரூபா வாங்குவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பீஸ் அந்த மாதிரி ஒட்டுக்கா ஆறு பீஸ் வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருங்க கொரியர் சார்ஜோடு சேர்த்து. நீங்கள் எந்த கலர் வேணால் கலந்து கூட வேணால் வாங்கிக்கலாம். ஆறு பீஸ் ஒட்டுக்கா எடுத்திங்கன்னா கொரியர் சார்ஜோடு சேர்த்தே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா மட்டும்தாங்க. நீங்கள் வாங்கிக்கோங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதே சேமில் வந்து ஆங்கிள் ஃபிட்டும் இருக்குது, ஃபுல் லென்த்தும் இருக்குது. உங்களுக்கு பட்டியாலா ஃபேண்ட்டுமே உங்களுக்கு இதே சேம் கலரில் பட்டியாலா ஃபேண்ட் வேணும்னாலும் பட்டியாலா ஃபேண்ட் இருக்குது. அதுவுமே வந்து ஹோல்சேலாக வேணுன்னா ஹோல்சேலாக வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாக வேணுன்னா ரீட்டெயிலாக வாங்கிக்கலாம். இந்த லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா இது நம்ம தாங்க ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம கம்பெனி வச்சு நம்ம ஓனாக ஸ்டிச் பண்ணி தான் நம்ம இது உங்களுக்கு கொடுக்குறோம். கம்பெனி விசிட் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். நான் கம்பெனியில் ஸ்டிச் பண்ணுறது, பேக் பண்ணுறது, அந்த மாதிரி ஃபுல் வீடியோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் நான். இப்போதைக்கு வந்து ஒரு நாற்பது கலர் மட்டும் நம்ம கடையில் நாற்பது கலர் தான் இருக்குது. நாற்பது முப்பத்தி ஒம்பது கலர் இருக்குது. அதை மட்டும் கொண்டு வந்து வச்சு நான் உங்களுக்கு வீடியோ நான் காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் இப்படியே புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு நான் காண்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் அதில் வாங்கிக்கலாங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும்னாலும் ஹோல்சேலாக கேளுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்? ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் அதில் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. அதில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ரீட்டைல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ். நீங்கள் அது போய் வெளியே கூட நீங்கள் போய் விசாரிச்சுக்கலாம். ஒரு ஷோரூம்லேயோ ஷோரூம்லலாம் கேட்டிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கம்மி இல்லாமல் தரமாட்டாங்க. நார்மலாக துணி கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணி கடையில் போட்டு ஃபோர் வே லைக்ரா லெகின் எவ்வளோன்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக டூ ஃபிஃப்டி டூ டுவெண்ட்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அவ்வளோ ரேட் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட ஒன் எயிட்டி மட்டும்தான். இப்போ நானே இதை சேல்ஸ் பண்ணுறேன்னா எனக்கு பக்கத்தில் இருக்க கடையிலே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு லெக்கின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து இங்கே நாம் கம்மியாக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கும் கம்மியாக கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் இதுவும் என்னோடய பிஸ்னஸ் தான். புதுசாக என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தப்போ தான் லெக்கின்ஸ் எல்லாம் நம்மளே தைக்கிறோம்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரோடு மார்க்கெட்டில் தான் கொண்டு போயிட்டு எங்கள் அண்ணா அவங்க தான் தைக்கிறாங்க. ஈரோடு மார்க்கெட்லேயே சேல் பண்ணிடுவாங்க. சரி நம்மளும் இதே பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிஸ்னஸை நான் புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் கூட இருக்குது. அது வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் நான். ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோன்னா ஸ்டிச்சிங்கில் ஒரு டைம் வருமானம் இருக்கும், ஒரு டைம் கம்மியாக இருக்கும். நிறைய டைம் நம்ம சும்மா உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் நம்ம பண்ணோம்னா இதில் கிடைக்கிற கொஞ்சம் வருமானம் நம்மளுக்கு இதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால தாங்க இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். நம்ம டைமை வந்து நம்ம எப்போவுமே இதுக்காக வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு என்னெல்லாம் முடியுதோ அதெல்லாம் முடியும் போது அப்பப்போ நம்ம செஞ்சிடணுங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது நம்ம. ஏன்னா சம்பாதிக்கிற வயசில் நம்ம சம்பாரிச்சாதான் உண்டு. நம்ம இப்போ ஒரு டைலரிங் பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அது ரிலேட்டடாக நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த லெக்கின்ஸு, பட்டியாலா, இன்னர்ஸு அந்த மாதிரிலாம் கூட நம்ம எடுத்து பண்ணும்போது அதில் பெருசாக நம்மளுக்கு இன்கம் இல்லைன்னா கூட ஒரு இன்கம் நம்மளுக்கு வரும். சும்மா உட்காந்துட்டு இருக்க நேரத்துக்கு நம்மளுக்கு அந்த இன்கம் வந்தால் நம்மளுக்கு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி அதனால தாங்க இதை நம்ம ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் நான். தேங்க்யூங்க. உங்களுக்கு தேவைன்னா கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. ஓகேங்க, பாய்ங்க. அடுத்து கண்டிப்பாக பட்டியாலா பேண்ட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு லைவ் நான் போடுறேன் நான். ஓகேங்க, பாய்.
சிஸ்டர் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நம்பர் தரேன். நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஷாப்பில் வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணுறதுனா கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இது கடையில் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம்தான். ஓகேங்க, தேங்க்யூங்க. Okay sister, bye.